அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி 20 முதல் February 20 2024 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆரம்பம் ஆட்டம், முடிவில் அபார அதிர்ஷ்டம். ஸோ இந்த ஆட்டம்ங்கிறதுல ஆட்டம் காணும் அப்படின்னும் எடுத்துக்கணும், ஓவராக ஆடுறதுக்கான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொராக கூத்தாடுறது, ஆட்டம்னாக்கா ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பிஹேவ் பண்ணுறது. ஓவர் ஆட்டம் ஆடுறான்டா இவனுக்கு தான் எல்லாம் தெரியும்னு, இவனுக்கு தான் எல்லாம் புரியும், இது இவன் தான் எல்லாம் செஞ்சான்ட்டு ஓவர் ஆட்டம் ஆடுறான் அப்படிங்கிற மாதிரியும் வரும். ஆட்டம் காணும்னா சற்று குழப்பம், தடுமாற்றம், பிரச்சனை ரெண்டும் இருக்கும். அதனால தான் நான் ஜென்ரலாக ஆரம்பம் ஆட்டம், முடிவில் அபார அதிர்ஷ்டம்ன்றிருக்கேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் 5ல் இருக்காருங்க. அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கோச்சார ரீதியாகவும் அவங்க நற்பலன்களை கொடுக்கறது, உங்கள் வித்தை திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரிலாம் செஞ்சு அதன் மூலம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். ஆனால் உங்கள் லக்னம் அந்த ராசி அது வலுக்குது. 3 கோள்கள், பாதகாதிபதியான புதன் உட்கார்ந்துருக்கார், 6ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார், அண்டு 5 12 கூடைய இந்த 12ஆம் இடத்ததிபதி அங்கே இருக்கார். அதனால தான் ஒரு ஆட்டங்காணும். என்னடாது தேவையில்லாத பாதகம் ஏதாவது வந்துட போது, பகை வந்துட போது, பிரச்சனை வந்துட போது, நிம்மதி சந்தோஷம் போயிட போகுதுங்கிறத குழப்பம் இருக்கும் ஆரம்பத்தில். அதனால தான் ஆரம்பம் ஆட்டம்ட்ட. நல்ல ஆட்டம் கூத்தாட்டத்தை கொடுக்க போகிறது குரு. பட்டு இந்த 3 கோள்களும் நடுக்கா அந்த ஆட்டத்தை கொடுக்கும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும்.
சூரியனும் 2ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் திமிரா பேச வைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியாக வரார். காலபுருஷ தத்துவப்படி உங்கள் ராசியே 9வது ராசியாக வருது. ஏற்கனவே நீங்கள் பெருமை பீத்திகள், பெருமை தான், எவ்வளோ நல்லவன் தெரியுமில்ல, எவ்வளவு சிறந்தவன் தெரியுமில்ல அப்படின்னு நினச்சிக்கக்கூடிய ஆட்கள். அந்த 9ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப பேச்சு வழியாக அது வெளிப்படும். கொஞ்சம் திமிரு, ஆணவம், அகங்காரமாக பேசுவீங்க. நான் யார் தெரியுமில்ல, யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுமில்ல அப்படின்லாம் பேசி எங்கேயாவது மொக்க வாங்கிடக்கூடாது, ஜாக்கிரதை. ஏன்னா 2ல் சூரியன் இருக்கிறது அவ்வளோ நல்லதல்ல. மொக்க வாங்கிக்கக்கூடாதுன்னா மரியாதையை கெடுத்துக்க கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கலோக்கியலான வேர்டை போடுறது தான் ரீச் ஆகுங்கிறதுக்காக போட்டேன். 3ஆம் இடத்ததிபதியான 2 குடைய அந்த சனி பகவான் 3இல் ஆட்சியாக இருக்கிறது, அதுவும் அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அந்த அதிரடி, ஒரு அசட்டு தைரியம், குருட்டு தைரியத்தை கொடுக்கும். அவனே 2ஆம் இடத்ததிபதியாகவும் இருக்கிறதால நீங்கள் அதை மாதிரி வெளிப்படுத்திடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க பேச்சில். அண்டு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 10ல் இருக்கிற கேது உங்களை ஓட வைப்பார், உழைக்க வைப்பார். மற்றவங்க சூழலை சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குங்க. அவங்களோடையும் இணைந்து செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்தஸ்து மரியாதை உயர்வது நிச்சயம். ஏன்னா அந்த கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்று. அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை, இந்த காரிய வெற்றியை, அதன் மூலம் அந்தஸ்து மரியாதையை அவர் உயரச் செய்வார். நீ ஓடி உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. போட்டு ஆட்டம் கண்டுட்டு ஒவ்வொரு ஆட்டமும் வேண்டாம், கூத்தாட்டமும் வேண்டாம், பயத்தில் நடுக்கிறதுல அந்த ஆட்டமும் வேண்டாம். அது ரெண்டும் இல்லாமல் இருக்கணும். அண்டு 2/2/2024 அன்று 2ஆம் இடத்துக்கு புதன் போயிடுவாருங்க. அந்த பாதகங்கள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். மற்றவங்க சூழல் வழியாக, தொழில் வேலை ரீதியாக டாமினேட் பண்ணி டைரக்ட் பண்ணிவிட்டு நெருக்கடிகள், தொழில் வேலை ரீதியாக நெருக்கடிகள் இருந்தது விலக ஆரம்பிக்கும். சூரியனோடு போய் சேர்றப்ப கொஞ்சம் அந்த நிபுணத்துவமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. திமிரா பெருமையாக பேசுறது கொஞ்சம் தடைபடும். சூப்பர், அந்த நிபுணத்துவ பேச்சு வந்துடும். 2/2/2024 வரைக்கும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அண்டு 2/2/2024க்கு அப்புறம் சூப்பர்ன்ட்டேன், அந்த நிபுணத்துவம் வந்துடும். பெரிய அளவு தொழில் வேலை ரீதியாக தன வருவாய் வர்றது, நல்ல பங்குதாரர்கள் வழியாக பெருமை புகழ், இது நேம் ஃபேம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அண்டு செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். 5ஆம் இடத்ததிபதி லக்னத்திலேயே இருந்து ஒரு டென்ஷனை வேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர் 2ஆம் இடத்துக்கு வருவார். உச்சமாக இருக்கிறார். ஸோ பேச்சில் ஒண்டி கவனம் வச்சுக்கோங்க, மற்றபடி அதிர்ஷ்டம் குவியும். அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன், அபார அதிர்ஷ்டம்ட்டேன்.
சூப்பராக இருக்கும். பேச்சில் கவனத்தை வச்சுக்கோங்க. சூரியன் செவ்வாய் ரெண்டும் சேர்றதே தப்பு. அதில் செவ்வாய் வேற வழுக்கிறதால கிடைச்சது அப்படியே இழந்துருவீங்க. கை கெட்டினது வாய் கெட்டலை, அதை ஃபுல்லாக அனுபவிக்க முடியல, அதை வச்சிக்க முடியல, அப்படியே இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறது சூப்பர். அண்டு சுக்கிரனும் 12/2/2024 அன்று அவரும் 2ஆம் இடம் போகிறார். ஸோ 11ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப சூப்பருங்க. பெரிய அளவு நேம் ஃபேமுடைய தன லாபம், காரிய வெற்றியெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஆன்ம சாதனையும் பண்ணிடுங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் கவனமாக சூப்பராக உங்களுக்கு பெரிய அளவுக்கு, அதான் அபார அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நீங்கள் எதிரே பார்க்காதபடி அந்த முடிவில் ரிசல்ட் அப்படி பக்காவாக கிடைக்கும். அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா 14/2/2024 வரைக்கும் 2ல் இருக்கார். அந்த பெருமை பீத்துறது, அதிகாரமாக பேசுறது இருக்கும். அதில் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் மாறிடுவார். 3ஆம் இடம் போகிறப்போ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். முயற்சியில் ஒரு அந்த அழகாக வெளிப்படுத்துவீங்க. சனி பகவானோடு சேர்றப்ப திமிரு ஆணவம் இருக்காது. ஸ்ட்ராங்காக எதாக இருந்தாலும் செய்வீங்க, அது நல்லா இருக்கும். ஆனால் கடைசியில் ஒரு 6 நாள் தான் அவர் மாறுறார். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. எதில் ஓவர் கூத்தாடுறதும் வேண்டாம், ஓவராக பயப்படுறது, பாதகம் பகை விரோதம் வந்துரும்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த 6ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறது, 7ஆம் இடத்ததிபதி பாதகாதிபதி அங்கே இருக்கிறப்ப பயம் குழப்பம் அதெல்லாம் வரும், பாதகங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதில் கவனமாக இருக்கணும். 12ஆம் இடத்ததிபதியான செவ்வாயும் அங்கே இருக்கிறது, யோகத்தை கொடுக்கக்கூடியவரே 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால பெரிய நன்மை கிடைக்கும்னு அலைச்சல், விரயம், நிம்மதி இல்லாத தன்மை இதெல்லாமும் அந்த ஆரம்பத்தில் இருக்கும். அதனால தான் ஆரம்பம் ஆட்டம்ட்ட முடிவில் அபார அதிர்ஷ்டம்னு சொன்னது எல்லாமே 2ஆம் இடத்துக்கு போய் 2ஆம் இடம் வழுக்குது. தன லாபங்கள் நேம் ஃபேமோடைய கிடைக்கும், பெரிய அளவு கிடைக்கும். அப்படி ஒரு காரிய வெற்றி திருப்தியை கொடுக்கறதுக்கு சனி பகவானும் சூப்பராக இருக்கார். அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் லக்னம் ராசியையும் பார்க்கறது மிகவும் சிறப்பு. அதனால தான் அபார அதிர்ஷ்டம்ட்ட மனசில் வச்சுக்கணும். பெரிய அளவுக்கு நம்ம என்ன பெருமை பீற்றுபவர்கள் நீங்கன்னு சொல்லியிருக்கேன், அதில் கவனம் வச்சுக்கோங்க. ஒரு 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 விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சூரியனும் 9ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 2ல் இருக்கிறது தான் கொஞ்சம் சுமார். ஏன்னா உங்களை அறியாமல் பேச்சு தடிக்கும். செவ்வாய் வேற உச்சமாகிறாரா, விரயத்தை வரவழைச்சிக்குவீங்க. ஏன்னா 12ஆம் இடத்ததிபதி 2ல் இருக்கிறப்ப கெட்டச்ச அதிர்ஷ்டத்தை காலி பண்ணிட்டேயா, இப்படி ஆயிடுச்சியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம், ஒரு குழப்பம் வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நீங்கள் உபய லக்னம் உபய ராசியாக வர்றதால இப்படியும் அப்படியும் உள்ள ஆட்கள் ஒரு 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 ஸ்டெடியான ஆள் கிடையாது. ஒரு ஒரு குழப்பம் இருக்கும். என்னப்பா சரராசின்னாக்கா ஸ்டெடியாக இருப்பாங்க, நான் செய்யறதை செஞ்சிட்ருப்பேன், யார் சொன்னாலும் கவலை இல்லைம்பாங்க. ஸ்திர ராசியும் அவங்க வெளியில் காட்டாமல் அமுக்குனி மாதிரி அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. சரம் வெளியில் காட்டும் அதிரடியாக. பட் உபயம் ஒன்று இப்படியும் அப்படியும் இருக்கும் சூழலுக்கு ஏற்றபடி. அப்படி நீங்கள் இருக்கிறப்ப கோள்கள் 2ஆம் இடத்துல வலுக்கிறது, ஆரம்பத்தில் லக்னம் வலுக்கிறதால, லக்னம் ராசி வலுக்கிறதால பாதகங்கள் பகை விரோதம் வந்துடுற மாதிரி இருக்கும். அந்த ஆட்டம் இருக்கும். அதை கவனம் வச்சுக்கணும். 2ஆம் இடத்துக்கு போகிறப்ப பேச்சில் இதெல்லாம் சிக்கல் வரும். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிறதெல்லாம் இழக்கிற மாதிரி, அதிர்ஷ்டம் கிடைச்சதை இழக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா 11ஆம் இடத்திலிருந்து 2ல் இருக்கார். 6 11 குடையுமை காரிய வெற்றி ப்ளஸ் லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். 2 11 அந்த பரிவர்த்தனை சூப்பர். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிறது. அண்டு பிறர் சூழல் வழியாக தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவு தன லாபங்கள் கிடைக்கிறதெல்லாம் அவங்க பேச்சில் கெடுத்துக்காதபடி இருக்கணும். ஏன்னா 2ல் உள்ள செவ்வாய் அப்படி பண்ணிடுவார். சூரியனும் செவ்வாயும் சேர்றது ரெண்டுமே வெப்பக்கோள். அதுவும் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அவனே யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றதால பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொடுத்து கெடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலையில் இருப்பீங்க. Astro Mind therapy என்புள்ளங்கள் ஜெப தியானமும் மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப இந்த மாதம் அபார அதிர்ஷ்டங்கிறத டேஸ்ட் பண்ணுவீங்க. இதுவரையில் ஏதோ நல்லதே நடக்கலை, 7:30 முடிஞ்சிருச்சுன்னாங்க, அது இது புலம்புனவங்க கூட இந்த மாதத்திற்கு அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை, அதிர்ஷ்டம்னா இதுதான் அப்படிங்கிறத பார்க்க முடியும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.